ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நான் இப்பொழுது எங்கிருக்கிறேன், உம்மை எப்படி சந்திக்க வருவேன் என்றெல்லாம் நீ கேட்கலாம். ஆனாலும் நான் உமது இதயத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். பிரயாச ஏதுமின்றி உம்மை நான் சந்திப்பேன். நீயும் நானும் ஒன்றே என்று பார்க்க ஆரம்பித்து அப்பார்வையை விஸ்தாரப்படுத்தினால் உலகில் உள்ளதனைத்தும் உன் குருவாக தெரியும். நான் இல்லாத இடமாக எதுவும் தெரியாது. இவ்வாறான ஆன்மீக பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தால் நான் எங்கும் வியாபித்திருக்கும் அனுபவம் உனக்கு கிடைக்கும். எந்த ஒரு மனிதன் அளிப்பதும் நெடுநாள் இருப்பதில்லை, அது முழுமையுடையதும் இல்லை. ஆனால் எனது கடவுள் அளிப்பதோ கால முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறது. அவரின் வெகுமதியை வேறெந்த வெகுமதியுடனும் ஒப்பிட முடியாது. எனது கடவுளோ எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் என்கிறார். ஆனால் எல்லோரும் என்னிடம் வந்து கொடு கொடு என்கிறார்கள். நான் கூறுவதன் பொருளை ஒருவரும் கவனத்துடன் பார்ப்பதில்லை. எனது கஜானா நிரம்பி இருக்கிறது, நிரம்பி வழிகிறது. வாருங்கள், வண்டி பாரங்களில் இச்செல்வத்தை எடுத்து செல்லுங்கள். சத்தியவதியான தாயாரின் ஆசிர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் இச்செல்வத்தால் தன்னை நிரப்பிக் கொள்ள வேண்டும். இனிமேல் என் பிள்ளைகளுக்கு தேவை என்பதே இருக்காது. அவர்கள் எதிர்பார்ப்புகளை நான் முன்னரே அறிந்து அவற்றை நிறைவேற்றி தருவேன். நீ மனதில் நினைத்த விஷயத்தை பற்றி நான் சொல்லப் போகிறேன் என் செல்வமே. நீ நினைத்த விஷயத்தை நான் பலிக்க செய்யப் போகிறேன். இதை மட்டும் கேட்டுவிடு. நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ எது செய்தாலும் சரி, எது பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். நான் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். பொறுமையாக இரு. உன் தேவையை நான் நன்கு அறிவேன். உன்னை அனைத்திலும் இருந்து காப்பாற்றிக் கொண்டுதான் வருகிறேன். உனக்கு தப்பிக்கும் வழிகளையும் அவ்வப்போது கொடுத்து கொண்டு காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றேன். எப்பொழுது என்னை வணங்க ஆரம்பித்தாயோ அப்பொழுதே உனது துன்பங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. உன் கவலைகள் ஒளிந்துவிட்டன என்பதை நம்பாமல் இருப்பவர்கள் என் பெயரை உதடுகளால் சொல்லி உள்ளத்தால் தள்ளி நிற்கிறார்கள். உனக்கென இருந்த உன் இரும்பு போன்ற கர்மாக்களையெல்லாம் பஞ்சு போன்று மென்மையானதாக நான் ஆக்கி உன் விதிகளையெல்லாம் சரிப்படுத்திவிட்டு அது நிறைவேற ஒரு காலம் நிர்ணயிக்கப்பட்டு இருக்கிறது. அவ்வளவே. அந்த காலத்திலிருந்து எல்லா நன்மைகளும் தானாகவே உனக்கு நடக்கத் தொடங்கிவிடும். அதுவரையிலும் கூட உனக்கு ஏற்படும் அனைத்து இடையூறுகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றிக் கொண்டே இருப்பேன். அதனால் கவலையை மறந்து தினமும் நன்றாக தூங்கு. இவ்வளவு நாள் உன்னை காப்பாற்றி வந்த நான் இனியும் காப்பாற்ற மாட்டேனா என்ன? நம்பிக்கையுடன் தைரியமாக இரு. விரைவில் நீடித்த நிலையான நன்மைகளை ஒவ்வொன்றாக பெறப்போகிறாய். நன்றி பெருக்கில் ஆனந்த கண்ணீரில் நீ மிதக்கப் போகிறாய் என் செல்வமே. என்ன பறவை சிறகடித்து விண்ணில் பறக்கின்றதா? உன் இமைகளிலே உறக்கம் வர கண்கள் மறுக்கின்றதா? உன் துயர் கண்டால் என்னுயிர் இங்கே துடிப்பது தெரியவில்லையா?
உண்மையறிந்தும் உள்ளம் வருந்த நடப்பது தவறு இல்லையா? ஊஞ்சலைப் போல பூங்கரம் நீட்டி அருகில் நெருங்கிடவா உன்னை உரிமையினாலே? குழந்தையைப் போல அள்ளி அணைத்திடவா? அன்னையைப் போலே உன்னுடல் தன்னை வருடி கொடுத்திடவா? நீ அமைதியுடன் துயில் கொள்ளும் அழகை ரசித்திட வரவா? உன் வேண்டுதல்களில் பலவற்றை ஒவ்வொன்றாக நிறைவேற்றிய இந்த சாயி உன் மிக முக்கியமான கோரிக்கைகளையும் விரைவில் நிறைவேற்றி தருவேன் என்று உறுதிமொழி அளித்த இந்த சாயி பொறுமை பல கடந்தும் அதில் எந்த பெரிய முன்னேற்றமும் காண்பிக்கவில்லையே என நீ என்னிடம் மன்றாடி வேண்டிக் கொள்வதில் உள்ள நியாயத்தை கருத்தில் வைத்து அவற்றை உடனே நிறைவேற்றித் தர நான் முடிவு செய்துவிட்டேன் என் தங்கமே. இந்த பதிவை உன் கண்ணில் காட்டிய சில நாட்களுக்குள் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து கொண்டு என்னிடம் வந்து எப்படி இது சாத்தியமாயிற்று இறைவா என்று கேட்கப் போகிறாய். இது நடந்தே தீரும். ஒரு அதிசயம் வெகு விரைவில் நடக்கப் போகிறது. உனக்காக நான் ஒதுக்கிய நல்ல நேரம் வந்துவிட்டது. இன்று என் ஆசீர்வாதத்துடன் என் பிரசாதத்தை பெற்றுள்ளாய். இதோ உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நாள் மலர்ந்து விட்டது. இன்னும் சில நாட்களில் நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகிறாய் என் தங்கமே. இன்றோடு அனைத்து கவலைகளும் முடிவுக்கு வரும். நீ நிம்மதியாக இருக்கப் போகிறாய் என் தங்கமே. ஒன்றே பலவாகும் உலக உயிர்களை உய்விப்பதற்காகவே ஒரே இறைவனே அவரவர்கள் மனநிலைகளுக்கு ஏற்ப பல வடிவங்களாக சற்குண கடவுள்கள், ஞானிகள், மகான்கள், முனிவர்கள், சத்குரு ஆகிய உருவங்களாக வருகிறார்கள். அவர்கள் யாவரும் இறைவனுடன் ஒன்றியவர்களே ஆவர். அவர்கள் யாவரும் வேறில்லை, ஒரே இறைவனின் ஸ்வரூபமே ஆவார். யாராக நீ என்னை எண்ணினாலும் அந்த வடிவிலேயே நான் உன்னிடம் வந்து உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். நம்பியவர்களுக்கு நான் நடராஜன். நான் இருப்பது உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு. அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கடந்த காலத்தில் உங்களை காப்பாற்றியவனும் இப்போது உங்களை காத்து கொண்டிருப்பவனும் இனி உங்களை காக்கப் போவதும் நானே. மாயையின் விளையாட்டில் என் பக்தர்களாகிய நீங்கள் செய்யும் தவறுகளின் காரணமாய் ஆபத்தில் சிக்கிக்கொண்டால் நான் நேரிடையாகவோ மறைமுகமாகவோ என் பக்தர்களை காப்பாற்றி விடுவேன். உங்களை அறியாமல் நீங்கள் செய்யும் தவறுகளுக்கு கண்டிப்பாக என்னிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். சில சமயம் என்னுடைய வழியை நீங்கள் பின்பற்ற முடியாமல் போகலாம். அதற்காக நான் எப்போதும் வருத்தப்படுவது இல்லை. மறுபடியும் மன உறுதியுடன் திடமாக இருந்து என்னிடம் முழுமையாக சரணாகதியடைந்தால் உன்னை என்னுடனேயே வைத்துக் கொள்வேன். உனக்கு அவ்வப்போது பல வடிவங்களில் நேரடியாக வந்து சிறு சிறு உதவிகளை நான் செய்து வருவதை நீயே பார்த்திருப்பாய். மேலோட்டமாக பார்ப்பதற்குத்தான் அது சிறு சிறு உதவி. ஆனால் சற்று நிதானித்து பார்த்தால் அவைகளே உன்னை காப்பாற்ற வந்தவைகளாக, உனக்கு மன நிம்மதி தந்தவைகளாக மாறியதை நீ அறிந்திருப்பாய்.
என்னை சரணடைந்தவனுக்கு எந்த கவலையும் தேவையில்லை. அவன் எப்படி நடக்க வேண்டும் என்று வழி நடத்தி தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிற்று என்றபடி அவன் என்னால் எப்போதுமே காப்பாற்றப்பட்டு கொண்டே இருப்பான். நான் இருப்பது நீ விரும்பிய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கே. அதில் எல்லளவும் சந்தேகமில்லை. நல்ல முறையில் நீ அதை பயன்படுத்த வேண்டியே இந்த காத்திருப்பு. பயப்படாதே, எல்லளவும் பயப்படாதே. இந்த கருணையுள்ள பக்கிரி உம்மை நிச்சயம் காப்பாற்றுவார். வாழ்க்கையே போராட்டம் என வாழும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நான் உருவாக்கி தருவேன். நீ நினைக்கும் போதெல்லாம் உனக்கு துணையாக உன் அருகில் இந்த சாயப்பா நான் வருவேன். நீ நம்பிக்கையோடு இரு. எது வந்தாலும் கலங்காதே. உன் தந்தை நான் உன்னோடு இருக்கும்போது என்ன தீங்கு நேரிடும் என்று நீ பயப்படுகிறாய்? இவ்வளவுதானா என்னை பற்றியும் என் சக்தியை பற்றியும் நீ அறிந்து கொண்டது? முதலில் திட மனதோடு எப்போதும் என்னுடையவனாயிரு. நான் ஒருமுறை வாக்குறுதி அளித்துவிட்டு பின் வாங்குபவன் அல்ல. உன்னுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் தேர்வாக நாளை உன் இல்லம் தேடி வருகின்றேன். எனக்காக காத்திரு. உன் பிரச்சனையை எல்லாம் நானே தீர்த்து வைப்பேன். கவலைப்பட்டது போதும் குழந்தையே. இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். அதுவரை சற்று பொறுமையாக இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகிறாய். நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் இருக்கும் உன்னை ஏமாற்றியதற்கான அந்த தீவினை நிச்சயம் அவர்களை போய் சேரும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் மனமார்ந்த ஆசீர்வாதமும் சத்தியமும் ஆகும். உனக்கு எங்கு விருப்பமோ அங்கு இரு. என்ன தேர்ந்தெடுக்கிறாயோ அதையே நீ செய். ஆனால் ஒன்று நினைவிருக்கட்டும், நீ செய்யும் ஒவ்வொன்றும் எனக்கு தெரியும். ஏனென்றால் நான் தான் உன் நடத்துனர். அசைவன அசையாவன என அனைத்திலும் நானே இருக்கின்றேன். அனைத்து உணர்வுகளின் இயக்குனன், ஆக்குபவன், காப்பவன், அழிப்பவன் என எல்லாமே நான் தான். என் பக்கம் கவனம் முழுவதையும் பதித்து விடுவோனை எதுவும் அழிக்காது. என்னை மறந்து விடுபவனிடம் மாயை புகுந்துவிடும். புழுப்பூச்சி முதல் சுழலும் கோள்கள் உட்பட பிரபஞ்சங்கள் அனைத்துமே நான், என்னுடைய பிற வடிவங்கள். விடியலும் விடியலுக்கான தருணங்களும் உனக்காக காத்து கொண்டு இருக்கிறது. அகண்ட வானில் இதோ இருள் அகன்று சூரிய உதயம் உன் வாழ்வில் துளிர்க்கப் போகிறது. உனக்கான மாறுதல்களை எல்லாம் நீ சூழ்நிலையில் புரிந்து கொள்வாய் குழந்தையே. உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். உன் தந்தையான என்னை நம்பு. என்றும் உனக்காக நான் துணை இருப்பேன். உனக்கு விதிக்கப்பட்ட விதியின் சீற்றத்தால் தினமும் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறாய். ஆனால் உலகத்தையே ஆட்டி வைக்கும் வேலையை செய்யும் நான் உன்னை விடுவிக்க மாட்டேனா என்ன?
என்னுடைய நேரடி பாதுகாப்பில் நீ இருக்கின்றாய். என் பாதுகாப்பு மிகவும் வலிமை வாய்ந்த கவசமாகும். உனக்காக உன் கர்ம பலன்கள் விலக இன்றும் ஒரு நாளும் தவறாமல் தினமும் பிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். உன் கஷ்டங்களையும் தேவைகளையும் என் காலடியில் விட்டுவிடு. என்னை சரணாகதியடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன் குழந்தையே. எதையும் நெருங்க விடமாட்டேன். என் செல்வங்களாகிய உன்னை காப்பதற்கு வந்த சத்குரு நான். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை நான் விரைவில் உயர்த்துவேன். காத்திரு, கலங்காதே குழந்தையே. என் பக்தனாகிய நீ என்னை நினைத்து கொண்டு இருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது என் கடமை. வெகு சில நாட்களில் உன் வேண்டுகோள் நிறைவேறும். நான் உன்னிடம் வந்திருக்கின்றேன். என்னை நீ சிக்கன பிடித்துக்கொள். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். என் பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை உடனே நிவர்த்தி செய்வது உன் தந்தையான என்னுடைய கடமை. இனி நடக்கப் போவதை பொறுத்திருந்து பார் குழந்தையே. உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க உன் தந்தையான நான் தயாராகிவிட்டேன். நீயும் உன் மனதளவில் உன்னை தயார்படுத்திக் கொள். உன்னை கீழ்த்தனமாக நடத்துபவருக்கு நீ நன்றி சொல்லத்தான் வேண்டும். ஏனென்றால் உன்மேல் இருக்கின்ற முன்ஜென்ம கர்மம் என்கின்ற அழுக்கு அவரது நாக்கால் சுத்தம் செய்கிறார் என்பதுதான் உண்மை. இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். ஏனென்றால் சமீபத்தில்தான் நான் உன்னை சந்தித்து அதை உன்னையும் உணர வைத்து உனக்கு ஆசி வழங்கியிருக்கின்றேன். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களின் தலைக்கணம் இன்னும் சில நாட்களில் மண்ணோடு மண்ணாகிவிடும். அவர்கள் முன் நீ மேன்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய் குழந்தையே. கவலைப்படாமல் இரு. உன் அப்பா இருக்கின்றேன். கோபம் வேண்டாம். உனக்கு வரும் அனைத்தையும் நானே ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. அனைத்தும் இன்னும் சில நாட்களில் பொடி பொடியாகப் போகிறது குழந்தையே. உன் மனம் தெளிவாகும். இழந்ததையெல்லாம் நீ மீண்டும் பெறுவாய். என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன். உன் வாழ்க்கை வண்ணமயமாக மாறப்போகின்றது. இது அருள் வாக்கல்ல, என்னுடைய சத்திய வாக்கு. உன்னை நான் என் வசம் வழிப்படுத்தியது இந்த ஒரு ஜென்மத்தில் மட்டும் அல்ல, ஏழேழு ஜென்மமாய் நான் உன்னோடு வாழ்க்கையில் பயணிக்கின்றேன். என் குழந்தைகள் சொல்லித்தான் அவர்கள் பிரச்சனைகளும் துன்பங்களும் உன் தந்தைக்கு தெரிய வரும் என்று நினைக்கிறாயா? உன் அப்பா நான் அகண்டமாக இந்த அகவெளி, புறவெளி, பரவெளியாகிய எல்லா இடங்களிலும் வியாபித்து இருக்கையில் எல்லா விஷயங்களையும் நான் அறிவேன். என்னை நம்பும் என் தீவிர பக்தர்கள், அவர்களுக்கு பிடித்தவர்களின் எல்லா ஜென்ம கர்ம வினைகள் மொத்தமும் என் கைப்பிடிக்குள் எப்போதோ வந்துவிட்டது. உன் இரும்பு போன்ற கர்மாவை பஞ்சு போலாக்கிக் கொண்டு இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் வரும் துன்பம், துயரம், வேதனை, கோபம் யாவற்றையும் தூக்கி தூர எறி. பொறுமையை கடைப்பிடி. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் நீ வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக இரு. மற்றவற்றை உன் தந்தையான நான் பார்த்து கொள்கிறேன்.
துயரங்கள் உன்னையும் உனக்கு பிடித்தவர்களையும் சிறிதாக தொட்டு மட்டுமே பார்க்க முடியும். அதற்குள் நான் அவற்றை விரட்டி விடுவேன். எதுவும் உன்னை பெரிதாக தொடர்ந்து எதுவும் செய்துவிட முடியாது. எல்லாவற்றிலிருந்தும் சர்வ சாதாரணமாக என் பக்தர்களை நான் விடுவித்துக் கொண்டு வருகின்றேன். இனி அவர்களின் வாழ்க்கையில் விரைவில் வசந்தம் வரப்போகிறது. குழந்தையே, சொல்லித்தர ஒரு வாத்தியார் என்னை விட இங்கு வேறு யார் இருக்கிறார் உனக்கு? நீ பட்டது போதும். என் பாதம் தேடி ஓடிவா. சாதனை நான் செய்கையில் சோதனை தோன்றினால் நீ ஏன் மயங்குகிறாய்? நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னோடு துணையாக உன் தந்தையான நான் வருவேன். இந்த வழியில் ஒரு வேலையாக வந்தேன். அப்படியே என் பிள்ளையான உன்னை பார்த்துவிட்டு போகலாம் என்று உன் வாசலுக்கு வந்திருக்கிறேன். எவர் ஒருவர் என்னுடைய திருவடிகளை சரணடைகின்றார்களோ அவர்களின் அத்தனை எண்ணங்களையும் ஈடேற்றித் தருவதை விட எனக்கு வேறு என்ன வேலை இருக்கிறது? தன் உடல், மனம், தனம், செய்கைகள் என அனைத்தையும் எனக்கு அர்ப்பணித்து என்னை தியானம் செய்கிறவர்கள் எவரோ, எவரெல்லாம் அவர்களின் துன்பங்களை என்னிடம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் என்னுடைய நாமத்தை தினமும் ஜபிக்கிறார்களோ அவர்கள் சகல பாவங்களிலிருந்தும் விடுபட்டு என்னை அடைகிறார்கள். நீ வேறு, நான் வேறு அல்ல. உன்னை எல்லா விதமாகவும் நான் உயர்த்துவேன். நீ தேடி சென்ற காலம் போய் அனைத்தும் உன்னை தேடி உன் இல்லத்திற்கு தானாக வெகு சில நாட்களில் உன்னை வந்து சேரும். உன் வாசல் கதவை தட்டும். அதை பெற்றுக்கொண்டு என்னை பார்க்க விரைந்து வா. தாயாமை இந்த கரையில் இருக்கின்றது, குட்டிகள் அந்த கரையில் இருக்கின்றது. பாலும் அரவணைப்பின் கதகதப்பும் இன்றி இருக்கின்றது. தாயினுடைய அன்பான கடைக்கண் பார்வையை குட்டிகளுக்கு போஷாக்கை அளித்து வளர்ச்சியடைய செய்கிறது. குட்டி ஆமைகள் எப்போதும் தாயை பற்றியே நினைத்து கொண்டு இருக்கின்றது. குட்டிகள் வேறு எதையும் செய்ய தேவையில்லை. அவற்றிற்கு பாலும் வேண்டாம், புல்லும் வேண்டாம், வேறு எந்த உணவும் தேவையில்லை. ஆனால் தாயை உற்று பார்த்து கொண்டு இருப்பதே அவற்றிற்கு போசாக்கு. நான் இவ்வாறாகவே உன்னை பாதுகாக்கின்றேன். நாம் ஒன்பது வார விரதம் இருக்கலாமா? சப்தாகம் செய்யலாமா? என்ன செய்தால் என் கஷ்டம் தீரும் என்று நீ யோசிக்கவே வேண்டாம். நீ எதையும் செய்ய தேவையில்லை. உன் தந்தையான என்னை உற்று பார்த்து கொண்டு இருந்தால் போதும். அது உனக்கு போஷாக்கு தரும். வறுமையிலிருந்தும் பிரச்சனை போன்றவற்றிலிருந்தும் உன்னை மீட்டுவிடும். விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி மடத்தனமோ அப்படித்தான் வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டும் என நினைப்பது. உன் வேண்டுதல் கேட்கப்பட்டாகிவிட்டது. அதற்கான வழிகள் உருவாகி கொண்டு இருக்கின்றன. ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமூகமாக முடியும் என்பதை என்னிடம் நீ வேண்டியவுடனே தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, எனக்கு படையல் போடுவதை விட பசித்தவனுக்கு உணவு கொடுப்பதையும் ஆதரவு இல்லாதவனுக்கு உதவி செய்வதையுமே நான் விரும்புகின்றேன். ஏனென்றால் நீ சுகமாக இருப்பதால் உலகத்திற்கு நன்மை விளையும் என்பதால் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து நிறைவாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. என் பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் என் அனுமதியின்றி நடக்காது. அவனது வாழ்வில் எது நடந்தாலும் அது அவனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை அவன் முழுமையாக நம்புவான். அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகமும் என் ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. நீ விரும்பியவர் உன் வசம் வரப்போகிறார் என் செல்வமே. உன் பொறுமைக்கான பரிசு கிடைத்துவிட்டது. நீ மனதில் நினைத்த விஷயத்தை நான் புரிந்து கொண்டு உனக்கான பரிசை தர வந்திருக்கின்றேன். நீ எவ்வளவு காத்திருக்கிறாயோ அவ்வளவு அதிகம் உனக்கு கிடைக்கப் போகிறதை பாராட்டுவாய் என்பதால் தான் சாய் உன்னை காத்திருக்க வைக்கிறார். நீ நன்றி கெட்டவனாக இருக்க அவர் ஒருபோதும் விரும்புவதில்லை. அவர் உனக்கு அனுப்பப் போகும் பரிசுகளை நீ மதிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நீ தயாராக இருக்கிறாய் என்று அவருக்கு தெரியும் போது மட்டுமே அவர் அதை செய்வார். அதற்கான கால நேரம்தான் இது.